இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கும் வேலைவாய்ப்பு என்ன அப்படின்றத பார்க்கும்போது, ஒரு முன்னணி நிறுவனமான வீல்ஸ் இந்தியா நிறுவனத்தில் கொடுத்துருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான சம்பளம் என்னவாக இருக்க போது, யாரெல்லாம் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை நம்மளால் பயன்படுத்திக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக இந்த நிறுவனத்தில் என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கு வேலை வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரொடக்ஷன் மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் தான் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன படித்தவங்களாம் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா ட்ரைனி ரோலுக்கு தான் ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு எட்டு மணி நேரம் வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு வயது வரையுடைய ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்க முடியும். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டோட்டலாக பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி எழுநூற்றி இருபத்தாறு ரூபா வரைக்கும் நமக்கு சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நமக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரத்தி ஐநூற்றி ஆறு ரூபா சம்பளமாக இருக்கும். அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா மந்த்லி எழுநூற்றி இருபது ரூபா வழங்கப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஷிஃப்ட் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்கும் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தபடியாக இந்த நிறுவனத்துக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஷிஃப்ட் டைமில் நமக்கான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்துக்கு நம்ம முயற்சிக்கும் போது நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா Aadhaar card, bank passbook, passport size photo, certificate and mark sheet கையில் இருக்க வேண்டியது அவசியம். இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னையில் பாடி லொக்கேஷனில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு தகவலை வேலை தேடக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை பயன்படுத்திக்கங்க. Thank you friends.